எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே! உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடையச் செய்கின்றார். எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக. அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய்ச் செல்கின்றது. யாக்கோபுக்குத் தமது வாக்கையும் இஸ்ரயேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது.
எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக, போற்றுவாயாக.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் ஒவ்வொரு காரியங்களுக்கும் நம்முடைய உறவுகளை அழைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆம், அந்த அழைப்பு என்பது ஒரு சாதாரணம் அல்ல. ஒவ்வொரு விதமாக நாம் ஒருவரை அழைக்கின்றோம். எனவேதான் அந்த அழைத்தல் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இன்றைய திருப்பாடலானது மூன்றாவது அழைப்பை நாம் வந்திருக்கிறோம். எதற்காக இந்த மூன்றாவது அழைப்பு என்று சொல்லி பார்க்கிற பொழுது, மகிழ்ச்சியின் முறிவுக்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்க வேண்டும் என்பதையே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார். ஏன் இவர் மூன்றாவது பகுதியிலே இதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஒரு சில திருப்பாடலின் ஆசிரியர்கள் இந்த இந்த இறுதி பகுதியிலே வைத்திருப்பார்கள். அந்த இறுதி பகுதி என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கடவுளை புகழ்வது. இறுதியாக அல்ல, மாறாக ஒவ்வொரு முறையும் நாம் கடவுளை புகழ வேண்டும் என்பதற்காகவே இந்த மூன்றாவது அழைப்பாக திருப்பாடலின் ஆசிரியர் அழைக்கிறார். அப்படி என்றால் இந்த சிறப்பான அழைப்பிற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஒன்றே ஒன்றுதான்: அமைதி, பாதுகாப்பு, உணவு, இடம். இந்த மூன்றையும் கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த நான்கு வார்த்தைகளும் அமைதி, பாதுகாப்பு, உணவு, உறைவிடம், இந்த நான்கு வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார் திருப்பாடலின் ஆசிரியர். எதற்காக என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இதை விட மிக பெரிய ஒரு ஆசீர்வாதம் எதுவுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் அனைத்தையும் தேடிச் செல்கிறோம். அதிலே முதலாவதாக நாம் எதை தேடுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய மன அமைதியைத்தான் தேடுகிறோம். மற்றதெல்லாம் அதற்கு பிறகுதான் வரும். நம்முடைய மன அமைதிக்கு பிறகு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோமா என்று சொல்லி தேடுகிறோம். அந்த பாதுகாப்புக்கு பிறகு உணவு, இருக்க இடம், இந்த நான்கையுமே கடவுள் கொடுப்பதாக, அந்த கடவுள் கொடுத்த இந்த மேலான கொடைக்காக அவரை புகழ்ந்து பாட திருப்பாடலின் ஆசிரியர் அழைக்கிறார். அப்படி அழைக்கிற பொழுது அது ஒரு சாதாரண விதமாக இல்லை. அப்படி கடவுள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தாழ்பால்களை வலுப்படுத்தி இருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? இந்த ஒரே வார்த்தையிலே எல்லாமே அடங்கியிருக்கிறது என்று சொல்லலாம். நம்ம நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நகரம், கிராமம் அல்லது வீடு, நம்முடைய தனி அறை என்று சொல்லி ஒவ்வொரு விதமாக பிரித்து பார்க்கிற பொழுது ஒவ்வொன்றையும் நான் தாழ்பாலிட்டு சாத்தி வைத்திருக்கின்றோம். காரணம், அது பாதுகாப்பாக இருக்கிறது. எனவேதான் அந்த தாழ்பால்களை வலுப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அந்த பாதுகாப்பிற்காக, நம்ம கொடுத்திருக்கிற உணவிற்காக, உறைவிடத்திற்காக, அமைதிக்காக நன்றி சொல்ல வேண்டும், கடவுளை புகழ வேண்டும் என்று சொல்லி அவர் அழைக்கிறார். அப்படி அழைக்கிற பொழுது நாம் மட்டுமல்ல, நாம் நம்முடைய பிள்ளைகள், பிள்ளையின் பிள்ளைகள் என்று சொல்லி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம் ஆண்டவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார். ஆக இந்த புகழ்ச்சி என்பது மிக உன்னதமானதாக இருக்கிறது. இதை தவிர்க்க யாராலும் முடியாது. நாம் எத்தனை முறை ஆண்டவரை புகழ்கிறோம் என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். இந்த மூன்றாவது அழைப்பிலே ஆண்டவரை புகழ அழைக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் மூன்று முறையாவது ஆண்டவரை புகழ வேண்டும். எப்படி என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த மூவேளை ஜெபத்தை சரியாக சொல்கிற பொழுது ஆண்டவருடைய செயல்களை புகழ்ந்து பாடுவதாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கும். அதை யாரும் மறுக்க முடியாது. அடுத்தபடியாக பார்க்கிற பொழுது அந்த குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறார், பாதுகாக்கிறார். குழந்தை செல்வங்களை கொடையாக கொடுத்திருக்கிறார். தான் கொடுத்த கொடையை அவர் அழைக்கிறார். எனவே அந்த குழந்தைகளை ஆண்டவரிடம் வரவிட வேண்டும், அவருடைய பணிக்காக நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்பு அழைப்பாக அங்கு கொடுக்கப்படுவதாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி பார்க்க வேண்டும். எனவேதான் இந்த திருப்பாடலுடைய உச்சகட்டத்தை, திருப்பாடல்களினுடைய உச்சகட்டம் என்று கூட சொல்லலாம். இன்றைய திருப்பாடலுடைய கடைசி பத்தொன்பது இருபது ஆகிய இந்த இரண்டு வார்த்தைகள், இந்த இரண்டு வார்த்தைகள் உங்கள் மனதில் நிலைத்திருக்கிற பொழுது இறைவனுடைய எல்லா ஆசிரும் அருளும் ஆற்றலும் உங்கள் நிலைத்திருக்கும். எனவேதான் இந்த மகிழ்ச்சியின் முறிவுக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. இறைவன் நம்மை நம்முடைய இல்லத்திலே பாதுகாத்திருக்கிறார். நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் பொழிந்து வழி நடத்துகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகம் தர முடியாத அமைதியை நமக்கு கொடுத்து அவர் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். எனவே அந்த உலகம் தர முடியாத அமைதியை கொடுத்த அந்த அமைதியின் அரசர் உங்களோடு எந்நாளும் நிலைத்திருப்பாராக. நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவரை வாயார புகழ்கிறீர்களோ அந்த அளவிற்கு இறையாசிர் உங்களுள் பெருகும், உங்களுடைய வீடு வழி நடத்தப்படும். எனவே இறைவனோடு கூடியிருங்கள், இறையுறவிலே நிலைத்திருங்கள். அந்த இறை உறவினுடைய உச்சகட்டமாக திருப்பாடலின் உச்சகட்டத்தை உங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய இல்லமானது உச்சிக்கு செல்லும். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் ஆண்டு ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகிற எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, திருப்பாடலின் ஆசிரியர் மூன்றாம் முறையாக அழைக்கிறார். ஆம், அந்த அழைப்பு என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் எங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்கச் செய்கிறீர். நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர், ஆசீர்வதித்து கொண்டு வந்திருக்கிறீர், வழிநடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வருகின்ற நாட்களிலும் சிறப்பாக இந்த நாள் முழுவதுமாக நீர் எங்களோடு இருப்பீராக. நாங்கள் உம்மை வாயார புகழ்கின்ற ஆற்றலையும் அமைதியும் எங்களுக்கு நிறைவாய் பொழிந்தருள்வீராக. எங்களுக்கு தேவையான உறைவிடத்திலே நீர் பாதுகாக்கிறீர். இதைவிட மேலான ஆசீர்வாதம் எங்களுக்கு ஒரு நாளும் இருப்பதில்லை. எனவே இன்னும் நிறைவாய் எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமென்.